சீமா பொம்பளை மேட்டர்ல சிக்கி சின்ன பெண்ண ஆகிறான் சீமா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
யாரு முதல்ல அந்த பொம்பளை யாரு? என்னமோ வயசுக்கு வந்தோடனே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சீமா கூட்டம் முடிஞ்சா குவாட்ரு, வீட்டுக்கு வந்தா மேட்ரு. அவன் சீமான்ற பேர் போய் இப்ப எல்லாம் ஊர்ல சாமான்னு கூப்பிடுறாங்க அவனை.
அப்படியா?
சீமான், மீண்டும் சொல்லுகிறேன், நீ பழைய சாமான்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இவெல்லாம் ஒரு தலைவன், இவனுக்கெல்லாம் நீங்க ஓட்டு போடணும்.
என்னடா என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவன் அப்படியே வெட்டிடுறேன்.
அதை கேட்கறதுக்கு 10 பேர் ரோட்ல சுத்துறான, வெக்கமா இல்ல?
இவன்லாம் ஒரு லீடரு, இவனுக்கு ரெண்டு பாடு.
அவனுக்கு என்ன வேலை? அவன் பாட்டுக்கு வர இம்போர்ட்டட் காரெல்லாம் ஏறி உட்காந்து சுத்தணும். உலகம் பூரா இருக்கிற விடுதலை புலி ஆதரவு வர பணம் கொடுக்குறான், அதை அவன் சேமிச்சு வச்சுக்கிறான்.
இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
என்னடா பண்ணீங்க? அட மானங்கட்டங்க அக்காலா ஓழி.
அப்படிதான் நான் பேசுவேன்.
அதுல வேற பத்திரிக்கைலாம் சீமான் ஜெயித்து விடுவார், சீமான் ஜெயித்து விடுவார், மயிரை புடுங்கி நட்டு நிக்க வச்ச.
வரட்டும்டா உள்ளாட்சி தேர்தல்.
உள்ளாட்சி வரும், உள்ளாட்சியில நீங்க வரீங்களா தானே பிரச்சனை.
எங்களுக்கும் மத்திய சர்க்காருக்கும் என்ன மாமா மச்சான் சண்டையா? தமிழ்நாடு முழுக்க அல்ல, இந்தியா முழுக்க ஆளுநரை வைத்துக் கொண்டு ஆட்சியாளர்களை எவ்வளவு கேவலப்படுத்தினான் மோடி சர்க்கார்.
மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள், ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க?
கேட்டுக்க.
உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை.
புரிஞ்சதா?
இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர்.
பத்தாண்டு காலம் அவரை கேட்கின்ற துணிவு எவனுக்காவது இருந்ததா?
கேட்க மாட்டோமே, ஏன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டோமே.
நான் கேட்கிறேன், சீமான் மேல நீ வந்து வருமான வரித்துறை ரைடு போகுமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
பல பல நூறு கோடி சொத்து சேர்த்துருக்க. நீ சோத்துக்கு இல்லாமல் இருந்தது கோடம்பாக்கத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். சீமான் போறேன் வர வேண்டியெல்லாம் தம்பி ஒரு 100 ரூபா குடுறா, ஒரு 10 ரூபா குடுறா பீடாவுக்குன்னு கேட்டுக்கிட்டு இருந்த ஆள் நீனு. ரைடு போவாங்களா? என்ன வருமானம்? கடந்த காலங்களில் இந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய வருமானம் என்ன, இப்போ உங்களுடைய வருமானம் என்ன? ரைடு போவாங்களா? அமலாக்கத்துறை போகுமா? எப்படி நீ கட்சி நடத்துற? எங்கேருந்து வருமானம் வருது?
எதுவா இருந்தாலும் எங்க பாஸ் தான் கேட்கணும்.
யாருங்க பாஸ்?
அதிமுக கட்சி அது.
ஏப்பா நொந்து போயிருக்கிற இந்த நேரத்துல வந்து வம்பு பண்ற?
ஒரு இலையை ஓபிஎஸ் எடுத்துட்டு போனா, ஒரு இலையை சசிகலா எடுத்துட்டு போச்சு. வெறும் காம்பை தான் கையில் வச்சுட்டு இருந்தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ நடு ரோட்டில் அனாதையாதான இலையே இல்லை. அப்புறம் 2026இல்
என் இன மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க.
ஓ இன மக்கள் யாருமே இந்தியாவில் இல்ல, எல்லாரும் ஆப்பிரிக்காவில் இருக்காங்க. நாய், பன்னி, எருமை, பேய், பிசாசு இதெல்லாம் ஓட்டு போட்டா நீ ஜெயிக்கலாம். ஆனா அதுகளுக்கெல்லாம் ஓட்டு உரிமை இல்லையே.
நீங்க காத்துல தோசை சொல்ற ஒரு தலைவரை பாத்துக்கிறீங்களா? எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுக்கும்போது பாத்துக்கிறியாம்மா? அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் காத்துல ஒரு தோசை.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
பாட்டாளி மக்கள் கட்சி அப்பம்மா சண்டை, ரோடு சிரிச்சி நாறு.
பீடியா ஊருக்குள்ள அவன் சாதி சண்டை சொத்து சண்டை ஊரே பிரிஞ்சு கிடக்கு. என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படியா.
மானம் இனம் இருந்தா விஷம் விஷம் வாங்கி சாப்பிட்டு செத்து தொலைஞ்சு போங்க.
மானமா எனக்கா? அதெல்லாம் இருக்க வேண்டிய போய் சொல்லியா? எனக்கெல்லாம் போய் பல வருஷம் ஆகி போச்சு, என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க.
வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி மருத்துவர் ஐயா
தாடினும் செருப்படுத்து பிச்சு முடியும் பிச்சு
அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில்
தாயொலி வேற சும்மா இருக்க மாட்டான், கொஞ்ச நேரம் ஒதுக்கிட்டு.
சித்திரை நிலவு இளைஞர் பெருவிழா நடைபெற உள்ளது.
திருவிழா ஆடா மாடா நடத்துறதுக்கு
இது வன்னியர் சங்கம் சார்பிலே நடத்தப்படுகின்ற மாநாடு.
உங்க ஊர்வலத்துல கல் எறிகிறது, கண்ணாடி உடைக்கிறது, பஸ்ஸை கொளுத்துறது, மரத்தை வெட்டுறது, முடிஞ்சா மனுஷனையே வெட்டுறது, இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காதுன்னு இந்த லெட்டர்ல ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க.
அது எப்படி தம்பி? பஸ் மறியல், கல்வீச்சு 4 பேர் காயம், துப்பாக்கி சூட்ல 10 பேர் பலி, இப்படி பரபரப்பான செய்தி வந்தா தானே எங்க ஜாதி பத்தி ஊர் உலகம் தெரியும்.
அதுதானே பிளான் பண்ற நீ?
இந்த மாநாட்டின் மூலமாக லட்சக்கணக்கான மக்கள் இங்கே கூட இருக்கின்றார்கள்.
எதுக்கு?
இதுக்கு தாண்டா.
வன்னிய மக்களை சாகடித்து, வன்னிய மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி, வன்னிய சொத்துக்களை அபகரித்து, அந்த சொத்துக்களால் தன்னையும் தன் குடும்பத்தையும் வளப்படுத்தி கொண்ட ஒரு தலைவர்
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இந்த மாநாட்டின் நோக்கம்
நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்.
தமிழ்நாட்டில் உள்ள பின்தங்கிய சமுதாயங்களுக்கு அனைவருக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக நலத்திட்டங்கள், சிறப்பு செயல் திட்டங்கள் போன்ற அத்துணையும் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாட்டை நடத்துகின்றோம்.
ஒரு பண்ண வேணாம் சரி, எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
இந்த மாநாட்டினுடைய நோக்கம், முக்கிய நோக்கம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்க ஐயா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சி தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
சமூக சமுதாய நல்லிணக்கம், தமிழ்நாட்டை விட்டு இந்த மதுவையும் போதை பொருட்களையும் ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும்.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். ஒயின் ஷாப்ல போய் நல்லா சரக்கு போட்டு நல்லாவே கலாய்ப்பான்.
ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம். நீங்க ரெண்டு பேரும் என்னன்னா, நீ வந்து வீட்டுல தனியா வந்து வாங்கி நீ தண்ணி சாப்பிடுற, நீ வந்து ஒரு சொட்டு மதுவை கூட நான் அனுமதிக்க மாட்டேன் ஒழிப்பேன்னு சொல்ற, நீ வந்து பகுதி நேர குடிகாரன்.
என் வயிறு எரியுதுடா. ஏன் ராவா குடிச்சியா?
உன் மகன் வந்து முழு நேர குடிகாரன்.
சுத்த மானகட்ட குடும்பமா இருக்கேன்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே. சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
அதே போன்று வட மாவட்டங்களில் தொழிற்சாலைகள் அந்த அளவுக்கு கிடையாது, வேலைவாய்ப்பு கிடையாது.
எப்படி இருப்பாங்க? நீ எல்லாம் ஊருக்குள்ள இருக்கும்போது அப்படியே நல்லா இருந்தா நீ விட்டுருவியா?
இந்த பகுதிகளுக்கு சிறப்பு திட்டங்களை வழங்கி தமிழ்நாட்டை வளர்ச்சி அடைய இந்த மாநாடு நடைபெறும்.
வாடா, தமிழ்நாட்டை கூறு போட நினைக்கிற நீங்க எல்லாம் தமிழின ஒற்றுமைக்காக பாடுபடுறீங்கல்ல?
தெலுங்கானா, பீகார், கர்நாடகா, ஒரிசா, ஆந்திரா,
பஞ்சாப், ஹரியானா, குஜராத், மகாராஷ்டிரா, பாம்பே, கல்கத்தா.
என்ன இங்கெல்லாம் லாட்டரி வியாபாரம் பண்ண போறியா?
அவங்க எல்லாம் வந்து எங்க பஞ்சாயத்தை தீர்த்துட்டு போறாங்கன்னு சொல்ல வந்தா லாட்டரி வியாபாரம் பண்ண போறோம்.
எங்களுடைய கோரிக்கை,
நீ செத்ததுக்கு அப்புறம் சேவிங் பண்ணிட்டு போதீங்கணுமா?
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உடனடியாக தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகின்றோம்.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் உழைப்பேன் என்றுதான் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்தீர்கள். இடஒதுக்கீடு என்றால், சமூக நீதி என்றால் துளியும் அக்கறை இல்லாத கட்சி என்று இந்தியாவுக்கே தெரியும் பிஜேபியை. அவர்கள் நாங்கள் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டால் முற்படுத்தப்பட்டவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு என்ற கட்சி.
ஒயிட் கிராஸ் தானே இருக்கு.
இது ராமதாசுக்கு தெரியாதா? அவருடைய மகன் டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கு தெரியாதா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
சார், 12 ஆண்டு காலமா தடைப்பட்டு கிடந்த இந்த மாநாடு வந்து இப்ப நடக்குது. தொண்டர்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடு வச்சுங்க வரக்கூட வழி?
அவ குடும்பத்தை அழிங்கிறா, அந்த கிராமத்தை நொறுக்குங்கிறா, அந்த கிராமத்துல பெரிய கிராமத்தை உண்டு பண்ணுங்க.
இது நாங்கள் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளரிடம் தனிப்பட்ட முறையில நானும் பேசிட்டு வரேன். அது நாங்க எங்களுக்குள்ள பேசிக்கிறது.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
நிச்சயமாக ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கக்கூடாது. அமைதியான முறையில இந்த மாநாடு நடைபெறும்.
டேய், பூனை எதுக்கு பதுங்குது, நரி எதுக்கு ஊளையிடுது, கோழி எதுக்கு கூரை மேல ஏறி கோக்கற கோங்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
அந்த அந்த வெறி வரணும், அப்படியே கோவம் வரணும், அப்படியே உள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு. இறங்குங்க, போங்க, பார்த்துக்கலாம், ரெண்டுல ஒன்று பார்த்துக்கலாம்.
பாத்தீங்களா சார், பிராடு பசங்க சார்.
இந்த மாநாடு யாருக்கும் எதிரானது கிடையாது.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, ரொம்ப பேசுன தலை மேல தார ஊத்தி விட்டுரு.
இந்த மாநாடு யாருக்கும் எதிரானது கிடையாது. மீண்டும் சொல்கின்றேன்,
இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும். நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும். ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது, கிளம்புடா.
இந்த மாநாடு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக.
ஆஹா.
தமிழ்நாட்டில் யார் யார் பின்தங்கி பாதாளத்தில் இருக்கின்றார்களோ அத்துணை சமுதாயங்களும் முன்னேறியதுதான் தமிழ்நாடு முன்னேறும். அந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த மாநாடை நடத்துகின்றோம்.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.